ஆற்றலும் அன்புமிக்க இயேசுவை கையெழுந்தி காலமெல்லாம் கடலோரம் காத்திருக்கும் புனித ஆரோக்கிய அன்னையை இப்பேராலயத்தில் கூடியிருக்கும் பக்தர்கள் மற்றும் இணையதளம் சமூக ஊடகங்கள் வழியாக பங்கேற்கும் அனைவரையும் ஆசிர்வதியும் இவர்களின் மனம் சோர்ந்து போகும்போது பால்கார பாலகனின் பால்குடத்தை பொங்க செய்தது போல இவர்களின் மனங்களையும் மகிழ்ச்சியால் பொங்க வையும் நடக்க சிறுவனை நடக்க வைத்தது போல இவர்களையும் எழுந்து நடக்க வையும் இவர்கள் துன்ப கடலில் தத்தளித்து தடுமாறும் போது போர்ச்சுகீசிய மாலுமிகளை கரை சேர்த்தது போல இவர்களையும் கரை Jesus மே ஜீசஸ் டச் யூ அண்ட் ஹீல் யூ த்ரூ த லவ்விங் ஹேண்ட்ஸ் ஆப் இஸ் டியர் மதர் அவர் லேடி ஆஃப் இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை